இந்த மாதிரியான ஆண்கள் தான் பெண்களின் கனவில் வருகிறார்கள் எனும் தலைப்பில் நான் உங்களோடு உரையாட வருகின்றேன். இதுவரை எமது Tamil motivation NJS YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனுக்குடன் எமது தகவல்களை அறிந்து கொள்ள அருகிலுள்ள பெல் ஐக்கனை அழுத்துங்கள். பெண்கள் பொதுவாக மரியாதை கொடுத்து பேசுகின்ற ஆண்களை பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பெண்கள் பேசுவதை அவதானத்துடன் கேட்டுக்கொண்டிருக்கும் ஆண்களை பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பெண்களுக்கு எதிர்பாராத நேரத்தில் அன்பளிப்புகளை கொடுக்கின்ற ஆண்களை அவர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எப்போதும் சுத்தமாக இருக்கும் ஆண்களை பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பெண்களிடம் சஜஷன் கேட்டு அதற்கு ஏற்றாற்போல் செய்கின்ற ஆண்களை ரொம்ப பிடிக்கும். குடும்பத்தையும் பெண்களையும் மதிக்கும் ஆண்களை பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பெண்கள் மீது அன்பு, பாசம், அவர்களுக்கான பாதுகாப்பு உணர்வை வெளிப்படுத்துகின்ற ஆண்களை பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பெண்களின் கண்களை பார்த்து பேசும் ஆண்களை பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஜாலியாக பேசி பழகும் ஆண்களை பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நல்ல அழகான சுத்தமான ஆடைகளை அணியும் ஆண்களை பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பெண்களை முன்னே போகவிட்டு அவர்களுக்கு பின்னால் பாதுகாப்பாக செல்லும் ஆண்களை பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
பெண்கள் செய்யும் வேலைகளை பாராட்டி பேசும் ஆண்களை பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்படிப்பட்ட ஆண்களை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்த்தீர்களா? எங்களுடன் உங்கள் அனுபவங்களை பகிருங்கள். வாழ்க வளமுடன்.